ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே முத்தழகு கிட்ட மீனாட்சி இருக்கணுங்கிறதுக்காக அஞ்சலியுமே இங்கே ஊர் ஊரா சுத்த விட்டுட்டு இருக்காரு பூமி. சொல்லப்போனால் இந்த பக்கம் அஞ்சலிக்குமே கொஞ்சமாக டவுட் வர ஆரம்பிக்குது. பட் இருந்தாலுமே இந்த பக்கம் பூமி நான் கண்டிப்பாக வந்துடுறேன், நீ அங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ்லாம் தேடி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பயங்கரமாக சுத்த விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பூமியுமே அஞ்சலி படுற பாட்டை பார்த்து அவங்களுமே வீட்டில் இருந்து பயங்கரமாக ரசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் அஞ்சலிக்கும் ரொம்பவே டவுட் வந்துட்டு, நான் ஏற்கனவே இந்த பூமியை நிறைய டைம் நம்பி ஏமாந்துருக்கேன், சொல்லப்போனால் இதே மாதிரி இப்போ நான் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதை பற்றியுமே கவலைப்படாம அவங்களுமே கார் ஏறி டேரெக்டாக இந்த பக்கம் வந்து பேச்சோட வீட்டுக்கு வராங்க. ஆனால் இங்கே எதுவுமே தெரியாத பூமியுமே இருந்துக்கிட்டு ரொம்பவே ஹாப்பியோட தன்னோட முத்தலகோடையும் அது மட்டும் இல்லாமல் தன் குழந்தைங்களோடையும் சேர்ந்து ரொம்பவே ஹாப்பியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க இந்த மாதிரி வந்து ரொம்ப ஃபன்னாக இருக்கிறத பார்த்த உடனே பேச்சு வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் முத்தழகு சந்தோஷமா இருக்கிறதையும் இங்க பூமியுமே ரொம்ப சந்தோஷத்தோட மீனாட்சி கிட்டையும் சரவணன்ட்டையும் விளையாடுறதையும் பார்த்து இந்த பக்கம் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுமே சொல்லப்போனால் இந்த வீட்டில் இந்த அஞ்சலி மட்டும் இல்லை அப்படின்னா முத்தழகு பூமியும் சேர்ந்து இந்த ரெண்டு குழந்தைங்களையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஹாப்பியா இந்த பக்கம் அவங்க ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் இவங்களுக்கு இப்படி நடக்கும்னே தெரியாம கரெக்டாக அஞ்சலியுமே அங்கே வந்துடுறாங்க. வந்த உடனே இந்த பக்கம் முத்தழகு கையில மீனாட்சி இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா காண்டாக ஆரம்பிக்கிறாங்க. காண்டாகிறது மட்டும் இல்லாம, என்ன முத்தழகு, என்னை இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிட்டு என்னோட மீனாட்சியை நீங்க அபகரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அது உண்மையிலுமே உங்க கனவுல கூட நடக்காது. என் பொண்ணு எப்பவுமே எனக்கு தான் சொந்தம். இந்த மாதிரி வந்து பூமியோட உதவியினால நீங்க பார்த்த சீப்பான வேலைக்கு என்னை வெளியில அனுப்பிச்சு அலைய விட்டுட்டு நீங்க என் குழந்தை கூட நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி லெஃப்ட் ரைட் போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முத்தழகுக்குமே என்ன பேசுறதுன்னே தெரியல. சொல்லப்போனா தான் மனசார இந்த பக்கம் மீனாட்சி தான் தன்னோட பொண்ணுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருமே மீனாட்சி உங்க பொண்ணு கிடையாது, உங்களோட உண்மையான பையன் வந்து சரவணன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவங்களால அதை மனசால ஏத்துக்க முடியல. அவங்களுமே என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்பவே கண்கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பூமியுமே இருந்துகிட்டு இந்த பக்கம் அஞ்சலியோட கையை பிடிச்சி, முதல்ல இதா இருந்தாலும் இங்க இருந்து பேசக்கூடாது, வெளியில போய் பேசலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியுமே அங்கிருந்து வெளியில கூட்டிட்டு வராங்க. வெளியில கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி வந்து எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி முத்தலை கேட்டுட்டு பேசுவேன், சொல்லப்போனா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அவங்க மனநிலையை சரி பண்றதுக்காக தானே இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ தேவையில்லாம இப்படி எல்லாம் முத்தழக கஷ்டப்படுத்தின அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூமியுமே ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காரு. அதே நேரத்துல அஞ்சலியுமே இருந்துகிட்டு, என்ன பூமி ஒரு பக்கம் மட்டும் யோசிக்கிற, என்னை பத்தி எப்பவும் யோசிக்க மாட்டியா? என்னை எவ்வளவு தைரியம் இருந்தா நீ கொண்டு போய் இந்த மாதிரி வெளியூர்ல அலைய விட்டுட்டு நீ உன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நினைப்ப. அதுவும் இல்லாம என் பொண்ணை நீங்க அபகரிக்கிறதுக்கு நீங்க யாரு முதல்ல? என் பொண்ணு எனக்கு மட்டும் தான் சொந்தம். அந்த பேச்சு அம்மா கஷ்டப்பட்டதுனாலதான் என் பொண்ணை இந்த வீட்டுக்கே நான் கொண்டு வந்தேன். இல்லை அப்படின்னா அன்னைக்கே என் அம்மா கூட சேர்ந்து நானும் மீனாட்சி இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற விஷயத்த இந்த பக்கம் தனமே நின்று பாக்குறாங்க. அதே நேரம் தனத்தோட மனசுலயுமே வந்து இந்த அஞ்சலி எப்படியாவது இந்த வீட்டை விட்டு ஓட விட்டு விரட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த பூமியோட வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி தனம் தன்னை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இங்க அஞ்சலியுமே கவனிச்சிடுறாங்க. கவனிச்சுட்டு இதுக்கெல்லாம் காரணம் தனம் தான், சொல்லப்போனா அவ தான் வேற ஏதோ ஒரு டபுள் கேம் விளையாண்டுட்டா, என்னை வச்சு பிளான் பண்ணி இந்த மாதிரி என்னை வெளியில அமிச்சிட்டு முத்தழகுக்கு ஞாபகம் வர்றதுக்கான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. கோவப்படுறது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல கண்டிப்பா தனத்தை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், இந்த வீட்டுல உண்மை தெரிஞ்ச ஒரே ஆள் அவ மட்டும்தான், அவ என் கண்ணு முன்னாடி இருக்கிறது எனக்கு ரொம்ப உறுத்தலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுல தோணுனதுனால பூமி கிட்ட அங்க நடந்த கான்வர்சேஷன் அதோட நிறுத்திட்டு அவங்களோட ரூமுக்குமே போயிடுறாங்க.
அதே நேரத்துல ரூமுக்கு போனது மட்டும் இல்லாம இங்க ரெஜினாக்குமே கால் பண்றாங்க. கால் பண்ணி இங்க பாருமா, இந்த மாதிரி வந்து தனம் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, எனக்கு அவளை பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, சொல்லப்போனா அவ ஏதாவது சொல்லி என்னை மாட்டி விட்டுட்டானா எனக்கு பயங்கரமா ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் ரெஜினா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரெஜினாவுமே இருந்துகிட்டு, ஏண்டி அவ ஒரு வேலைக்காரி, அவளை பார்த்து நீ பயந்துகிட்டு இருக்கியா, அவெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாடி, நம்ம ஆல்ரெடி அவளை பயமுறுத்தி வச்சிருக்கோம்ல, அப்புறம் ஏன் போய் அதெல்லாம் சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பாக்குறாங்க. ஆனா இந்த பக்கம் வந்து அஞ்சலிக்கு இது எதையுமே கேட்கிற மனப்பான்மை இல்லை. இன்னொரு பக்கம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு, பேசாம இந்த மாதிரி தயாவோட ஹெல்ப்பை கேட்போமா, இந்த மாதிரி தனத்தை இந்த வீட்டுக்கு வர விடாம பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா எனக்கு இந்த ஒரு தலைவலி தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ரெஜினாவும் இருந்துகிட்டு பயங்கரமா கோபமாயிட்டு, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, தயாவெல்லாம் மறுபடியெல்லாம் உள்ள இழுக்க முடியாது, ஏற்கனவே நம்ம பண்ண பிரச்சனையில தயாவோட பையன் உள்ள போயிட்டான், அது மட்டும் இல்லாம அவனை வெளியில எடுக்கிறதுக்கு நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன், இப்போ போய் நான் தயா கிட்ட மறுபடியும் ஹெல்ப் கேட்டேன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான், அவனால நமக்கு தான் ஆபத்து வருமே தவிர அந்த தனத்துக்குமே எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னா அப்ப என்னதாம்மா பண்றது, அந்த தனம் இந்த வீட்டுல இருந்தா கண்டிப்பா நான் நிம்மதியா இருக்க முடியாது, அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே ரெஜினாவுமே இருந்துகிட்டு, இதுக்கெல்லாம் வந்து தயாலாம் தேவை கிடையாது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த சேகரை பிடிச்சாலே போதும், அவன் மட்டும் வந்து இந்த பக்கம் வந்து தனத்துக்கிட்ட பேசினானா ஆட்டோமேட்டிக்கா தனம் அந்த வீட்டுக்கு வராமலே போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் ஒரு பிளானை போடுறாங்க. சொல்லப்போனா அந்த பிளான் படி சேகரையுமே இந்த பக்கம் தனத்தோட மீட் பண்ண வைக்கணும், அப்போ சேகர் மிரட்டுறதுனால தனமும் இந்த வீட்டை விட்டு போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் கோயிலுக்கு போறதுக்காக அடுத்த நாள் காலையில அஞ்சலியுமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுல இருக்க எல்லாருமே அவங்களும் வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ, இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போக போறாத்த, எனக்கு இந்த மாதிரி என் கூட தனத்தை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்டேயுமே கேட்கறாங்க. அப்ப பேச்சியுமே ரொம்ப ஆச்சரியத்தோட, என்ன அஞ்சலி நீ எப்பவுமே வந்து இந்த மாதிரி வந்து பாண்டியம்மா கூட தானே கோயிலுக்கு போவ, இப்ப என்ன திடீர்னு தனத்தை கேட்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல அஞ்சலி இருந்துகிட்டு இந்த பாண்டியம்மா கூட என்கிட்ட உண்மையா கிடையாது, நான் வீட்டுல இல்லாதப்போ இந்த வீட்டுக்கு முத்தழகு வந்த விஷயத்த என்கிட்ட சொல்லாம அவங்க மறைச்சிட்டாங்க, அதனால கண்டிப்பா இதுக்கு மேல அவங்க என் கூட வந்து சேர தேவையில்ல, நான் வந்து அந்த வேலைக்காரி தனத்தை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தனத்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப தனமே இருந்துகிட்டு அஞ்சலி வேற ஏதோ ஒரு பிளான் போட்டுட்டா, என்னை தனியா கூட்டிட்டு போய் மிரட்டுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, இல்லம்மா நீங்க போயிட்டு வந்துருங்க, எனக்கு இந்த பக்கம் குழந்தைங்களை பாத்துக்கிற வேலை இருக்கு, நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அஞ்சலியுமே இருந்துகிட்டு, நீ ஒரு வேலைக்காரி தானே, எல்லா வேலையும் அங்க வீட்டுல இருக்கவங்க பாத்துக்குவாங்க, நான் சொல்றேன்ல நீ முதல்ல வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனத்தையுமே ரொம்பவே வற்புறுத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே என்ன ஆச்சு அஞ்சலிக்கு, எப்பவுமே தனத்தை பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுவா, இன்னைக்கு எதுக்காக தனத்தை அங்க ரொம்ப வற்புறுத்தி கூட்டிட்டு போறா, ஒருவேளை ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ, சரி எதா இருந்தாலும் நம்ம ஃபாலோ பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு முடிவுக்கு வராரு. இந்த பக்கம் எப்பவும் போல அஞ்சலியுமே தனத்தை கூட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப தனமே இருந்துகிட்டு, எதுக்காகம்மா என்ன கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, நான் ஒன்னும் உன்னை சும்மா ஒன்னும் கூட்டிட்டு வரல, உனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மறைமுகமாவே அவங்களுமே கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்க கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டா அங்க இருக்கிற ஒரு அரச மரத்துக்கு அடியிலுமே இந்த பக்கம் தனத்தை நிறுத்துறாங்க. அதே நேரத்துல ரெஜினாமே ஒரு பக்காவான பிளானோட இந்த பக்கம் சேகருக்குமே கால் பண்ணி பேசியிருக்காங்க. சொல்லப்போனா அந்த பக்கம் சேகருமே கால் எடுத்துட்டு, என்ன மேடம் எங்களெல்லாம் போலீஸ்ல மாட்டி விட்டுட்டு நீங்க பாட்டுல கரெக்டா எஸ் ஆயிட்டீங்க, இப்போ எங்களெல்லாம் யார் காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க ரெஜினாமே இருந்துகிட்டு, இங்க பாரு நீ போலீஸுக்கு பயந்து மறைஞ்சிட்டு இருக்கங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியும், அதனால எதுக்கும் கவலைப்படாத, எனக்கு ஒரு வேலையாகணும், அந்த வேலையை நீ செஞ்சு கொடுத்த அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து போலீஸ்ல உன்னை மாட்டிக்காம காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு உனக்கு செலவுக்கு தேவையான பணம் கூட என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதை கேட்டோன்னே சேகருக்குமே பரவாயில்லையே, இந்த டீல் பக்காவா இருக்கே, அவங்க சொன்ன விஷயத்தை செஞ்சா நம்ம போலீஸ்லயும் மாட்ட மாட்டோம், அது மட்டும் இல்லாம நமக்கு தேவையான பணமும் கிடைக்கும் அப்படிங்கிறப்போ அவங்களுமே சரி மேடம், நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்ய தான் போறேன், ஆனா பணத்துக்காக நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேகருமே ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்காரு. அதே நேரத்துல ரெஜினாவும் இருந்துகிட்டு சரி சரி அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, இந்த மாதிரி உன்னோட மனைவியை தான் நீ கொஞ்சம் மிரட்ட வேண்டியது இருக்கு, அவ தான் மறுபடியுமே என் பொண்ணோட வாழ்க்கையில போய் குறுக்க நின்றுட்டு இருக்கா, அவளை எப்படியாவது நான் அங்க பேச்சியம்மன் கோயிலுக்கு நான் வர வைக்கிறேன், அவளை நீ நேர்ல பார்த்து அவளை கொஞ்சம் லைட்டா மிரட்டி விடணும், சொல்லப்போனா அவளால அஞ்சலியோட வாழ்க்கையில எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது, அதுக்காக தான் இதை பத்தி பேசுறேன், அது மட்டும் இல்லாம அவ இந்த மாதிரி அஞ்சலியை பத்தி போட்டு கொடுத்துட்டா அப்படின்னா கண்டிப்பா நீயும் மாட்டிக்குவ, நீயும் ஜெயிலுக்குள்ள போக வேண்டியது இருக்கும், உனக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு, நீ உன் மனைவியை போய் ஒழுங்கா மிரட்டி அந்த பேச்சு வீட்டை விட்டு ஓடவை, அப்படி மட்டும் அவ ஓடிட்டா அப்படின்னா கண்டிப்பா எதை பத்தியும் கவலைப்படாம உன் மேல எந்த கேஸும் இல்லாம கண்டிப்பா என்னால வெளியில எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரெஜினாமே சொல்றாங்க. இந்த பேச்சை கேட்டு கரெக்டா இந்த பக்கம் சேகரமே கோயிலுக்கு வந்துடுறாரு. அப்ப இந்த பக்கம் தனமே இருந்துகிட்டு முதல்ல எதுக்காக அஞ்சலியை நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, நான் உங்களுக்கு தான் எதுவுமே பண்ணலையே, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ கரெக்டா சேகரமே வந்து எதிரில் நிற்கிறாரு. சேகரை பார்த்தோன்னே இந்த பக்கம் தனத்துக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க எப்படி இங்க, நீ தான் இந்த ஊர்ல இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இந்த பக்கம் சேகரமே இருந்துகிட்டு அது ஒண்ணும் இல்ல, அப்பப்ப சின்ன சின்ன வேலைக்கு நான் ஊருக்கு வந்துட்டு போவேன், அது மட்டும் இல்லாம இப்ப நீ தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்க போல இருக்கே, உனக்கு என்ன அந்த பேச்சியம்மா வீட்டுல வேலை, ஏற்கனவே அந்த பேச்சியம்மா வீட்டுல நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணியாச்சு, மறுபடியுமே நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு வேற என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இந்த பக்கம் தனமே இருந்துகிட்டு என் பையன் அந்த வீட்டுல தானே இருக்கான், அதனாலதான் நான் அதே வீட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அஞ்சலியுமே கூட இருந்துகிட்டு நீ அந்த வீட்டுல சும்மா மட்டும் கிடையாது, என்ன இந்த வீட்டை விட்டு வெளியேற்றுறதுக்காக நீ பயங்கரமான டபுள் கேம் விளையாண்டுட்டு இருக்க அப்படிங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனத்தையுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப தனமே இருந்துகிட்டு இங்க பாருமா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் உங்க விஷயத்துல தலையிடவே இல்லை, நீங்க ஆல்ரெடி என் பையனை பத்தி பேசினதை பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு மேல இந்த உண்மை செத்தே போகட்டும்னு முடிவுல தான் நானுமே இந்த விஷயத்துல தலையிடாம இருந்தேன், அது மட்டும் இல்லாம நீங்க என் மேல சம்பந்தமே இல்லாம நீங்க சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க, அது வேஸ்ட் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துக்கிட்டு நடிக்காதடி, நீ என்ன நடிப்பு நடிச்சாலும் நான் கண்டிப்பா நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் போன்ல ரெஜினாவுமே இருந்துக்கிட்டு ஏய் அவ சொல்றதை பார்த்தா உண்மை சொல்ற மாதிரி தான் இருக்கு, அவ கரெக்டா அவளோட மனசுல இருக்கிற விஷயத்த சொல்றா, அவ இன்னுமே நம்ம கிட்ட பயந்து தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் அஞ்சலி இருந்துகிட்டு இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்கா இருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது முத்தலுக்கு ஆதரவா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதிரான வேலைகள் ஏதாவது செஞ்ச அப்படின்னா உன் புருஷனை வச்சு உன் குழந்தையை நான் தூக்கிடுவேன், அது மட்டும் இல்லாம உன் குழந்தையை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதே நேரம் இங்க இவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கிற விஷயத்த பூமியுமே கேட்கிறாரு, என்னாச்சு, எதுக்காக தனத்தை பார்த்து இந்த மாதிரி வந்து அஞ்சலி பயப்பட ஆரம்பிக்கிறா, அது மட்டும் இல்லாம எதுக்காக தனத்தை இந்த மாதிரி வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏற்கனவே தனத்தோட குழந்தை தொலைஞ்சு போச்சு, அப்ப எதுக்காக தனத்தோட குழந்தைய மறுபடியுமே ஏதோ பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சேகரமே இருந்துகிட்டு தனத்தை பார்த்து பயங்கரமா கை நீட்டி மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து பூமியும் புரிஞ்சுக்கிறாரு, கண்டிப்பா அந்த டாக்டரோட கொலை வழக்குல இந்த பக்கம் சேகருக்கும் சம்மந்தம் இருக்கு, அப்ப கண்டிப்பா நம்ம சேகரை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவன் வாயால நிறைய உண்மைகளை வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே டேரக்டா போலீஸுக்கு கால் பண்ணிடுறாங்க. இவங்க எல்லாருமே கான்வர்சேஷன் முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ற நேரத்துல இங்க பூமியுமே போலீஸோட அங்க வந்துடுறாரு. வந்தது மட்டும் இல்லாம இந்த பக்கம் சேகரையுமே பிடிச்சி போலீஸ்ல கொடுத்துறாரு. சேகருக்குமே என்ன பண்றதுனே தெரியல.
பேசாம பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டோமே, இதெல்லாம் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு என்னாச்சு, இது எல்லாமே தனத்தோட பிளானா, மறுபடியுமே நம்ம மாட்டிக்கிட்டோமா, பூமிக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பூமியை பார்த்த உடனே அவங்களுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. அதே நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே இருந்துகிட்டு தனத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அஞ்சலி இருக்கும்போது தனம் சொல்ல மாட்டாங்க, அதனால அஞ்சலி எப்படியாவது இங்கிருந்து அனுப்பி ஆகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த பக்கம் போலீஸ்காரங்கிட்டமே இங்க பாருங்க, அந்த அடியால ஃபிக்ஸ் பண்ணது இந்த அஞ்சலி தான், சொல்லப்போனா அதுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு, நீங்க முதல்ல இவங்களையும் கூட்டிட்டு போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியுமே போலீஸ்ல மாட்டி விட்டுறாங்க. அஞ்சலியுமே இருந்துகிட்டு என்ன பூமி என்ன புரிஞ்சுக்காம இப்படி சொல்லிட்டு, எனக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அது தனத்தோட ஹஸ்பண்டுங்கிறது மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா நீ தானே தனத்தை கூட்டிட்டு வந்த, அது மட்டும் இல்லாம நீ தான் இதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள முதல்ல ஸ்டேஷன் கூட்டு போய் விசாரிக்க ஆரம்பிங்க, நானுமே ஸ்டேஷனுக்கு தனத்தை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே அங்க இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு. அவருமே அதை கேட்டுட்டு இந்த பக்கம் அஞ்சலியும் சேகரையும் சேர்த்து டைரக்டா வந்து போலீஸ் ஜீப்ல ஏற்றி அவங்களுமே இந்த பக்கம் வந்து ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் தனமே ரொம்ப சேடோட ரொம்பவே ஃபீலிங்கா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி பூமி அவங்க பக்கத்துல வந்து இங்க பாருங்க தனம், உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும், ஆனா அந்த விஷயத்த தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்க, எதுக்காக அஞ்சலி உங்களை பார்த்து பயப்படுறாங்க, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அப்படி என்னதான் விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் தனமே இருந்துகிட்டு இவர்கிட்ட உண்மையை சொல்லலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் கண்டிப்பா உண்மையை சொன்னா நம்ம குழந்தைக்கு ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல பூமியுமே இருந்துகிட்டு இங்க பாருங்க தனம், எனக்கு எப்பவுமே வந்து உங்க விஷயத்துல நான் நல்லது பண்ணணும்னு தான் எனக்கு எண்ணம், அதனால அஞ்சலி பத்தியான ஏதோ ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பா என்னால முத்தழக மறுபடியுமே மீட்டெடுக்க முடியும், அதுக்கு தான் உங்களோட ஹெல்ப் தேவை, தயவு செஞ்சு எனக்கு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் தனத்துக்கிட்ட கேட்கறாங்க. அப்ப தனமே வந்து இவ்வளவு நாள் நம்ம பொறுமை காத்தது போதும், இதுக்கு மேல நம்ம வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே டைரக்டா பூமி கிட்ட நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா ஸ்டார்டிங்ல இருந்து இந்த பக்கம் அஞ்சலி கர்ப்பமே கிடையாது, அவங்க கர்ப்பமான மாதிரி நடிச்சது, அது மட்டும் இல்லாம எங்க தனத்தோட குழந்தை தான் சரவணன், அது மட்டும் இல்லாம மீனாட்சி தான் அவங்களோட குழந்தை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த பக்கம் பூமி கிட்ட போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்ட பூமிக்கு என்ன பண்றதுனே தெரியல, பயங்கரமா ஷாக் ஆகி போயிட்டு என்ன தனம் சொல்றீங்க, நீங்க சொல்ற எல்லாமே உண்மையா, என்னால இதை சுத்தமா நம்ப முடியல, அது மட்டும் இல்லாம மீனாட்சி தான் என்னோட குழந்தையா, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே தன்னோட தலையில கையை வச்சுட்டு இந்த பக்கம் கோயிலே உட்காந்துடுறாரு. அப்ப தனமே அவங்க பக்கத்துல வந்துட்டு இங்க பாருங்க, இந்த உண்மை எல்லாமே முத்தழகுக்கும் தெரியும், சொல்லப்போனா அந்த முத்தழகுக்கு அந்த உண்மை தெரிஞ்சதுனாலதான் இந்த மாதிரி ரெஜினாவும் அஞ்சலியும் பிளான் போட்டு முத்தழகை கடத்தி கொல்ல பார்த்தாங்க, ஆனா கடைசி நேரத்துல நீங்க வந்து காப்பாத்திட்டீங்க, அது மட்டும் இல்லாம அந்த டாக்டர் தான் அந்த விஷயத்த முத்தழகுக்கு சொன்னது, அதனாலதான் முதல்ல டாக்டர் குத்துனாங்க, அது மட்டும் இல்லாம சம்பந்தமே இல்லாம எதுக்காக தயாவோட ஆட்கள்லாம் உங்களை குத்தா வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தனமே குழம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இங்க பூமியுமே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு ஏற்கனவே எங்க மேல பகை இருக்கு, அதனால என்ன கொல்ல வந்திருக்காங்க, அது தனிப்பட்ட விஷயம், ஆனா இப்ப இதுக்கு எல்லாமே காரணம் ரெஜினா அப்படிங்கிறது தான் எனக்கு நீங்க சொல்றதுல பயங்கரமான ஷாக்கிங்கா இருக்கு, இதுக்கு உடனே அஞ்சலியும் கூட இருந்து எங்களோட குழந்தையே மாத்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப தனமே இருந்துகிட்டு இங்க பாருங்க பூமி, இந்த விஷயத்த கண்டிப்பா உங்ககிட்ட நான் சொல்லணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், என்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது இதை நிரூபிக்க, ஆனா கண்டிப்பா சொல்றேன், என் மேல சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா சரவணன் என்னோட குழந்தை, அது மட்டும் இல்லாம மீனாட்சி தான் உங்களோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அடிச்சு பேசிடுறாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் பூமிக்குமே லைட்டா கண்கலங்க ஆரம்பிக்குது. சொல்லப்போனா இந்த மாதிரி அஞ்சலி ஏமாத்தின வழியை விட தான் குழந்தைய தான் வெறுத்திருக்கமே அப்படிங்கிற வழி தான் அவருக்கு பயங்கரமா இருக்கு. சொல்லப்போனா இதுக்கப்புறம் அஞ்சலி என்ன பண்ண போறாரு? அது மட்டும் இல்லாம அவர் தெரிஞ்சுக்கிட்ட உண்மையை வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் சொல்லுவாரா, இல்ல அப்படின்னா இதை தனக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு குழந்தைங்களையும் தன்னோட குழந்தைய எடுத்து வளர்க்க போறாரா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.